போன எபிசோடில்ப்பா Sivan அவர்கள் வந்து ஒரு உலகுக்கே ஒரு ஒரு பொதுவான ஒரு ஆன்மீகத்தை கொண்டு வரணும் அப்படின்ற அடிப்படையில் வந்து ஒரு லிங்க தத்துவத்தை உருவாக்கி லிங்கத்தை வந்து உலகம் ஃபுல்லாக ஒரு அந்த வழிபாட்டு முறையை கொண்டு வரணும்னு முருகரும் போகிற இடத்துலலாம் அதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டே போகிறாரு அப்படின்ற விஷயங்களை பார்த்தோம். அதே மாதிரி ஒரு அரசியல் விஷயத்தில் ஒரு மனித நீதி அப்படின்ற ஒன்றை வந்து உருவாக்கி அந்த விஷயத்தையும் செய்கிறாரு அப்படின்றத பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து மருத்துவம், கல்வி, வணிகம் இந்த விஷயங்களுக்கெல்லாமும் வந்து Sivan சிந்திச்சு ஒரு சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அது என்னன்றதை சொல்லுங்களேன்.
இப்போ
ம்
நம்ம ஏற்கனவே நம்ம முன்னாடி இந்த எபிசோடில்
ம்
Sivan வந்து சைவ சித்தாந்தத்தை, ஜீவ சித்தாந்தம், உயிர்களுடைய சித்தாந்தத்தை லிங்கத்தின் மூலியமாக செயல்படுத்தினார்.
அது Sivan சித்தாந்தம் தான், அது சைவ சித்தாந்தம்.
சைவ சித்தாந்தம் ஜீவன், உயிர்களுடைய உயிர்நேய சித்தாந்தம், அன்பே சிவம் ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அது ஆமாம் ஆமாம் அதுதான் வந்துச்சுன்னு சொல்கிறோம்.
ஜீவகாருண்யம்லாம் சொல்கிறாங்க Sivan உடைய.
இப்போ அப்படி வரும்பொழுது
ம்
அந்த தத்துவத்தை என்ன பண்ணுறாருன்னா, திருமூலர் இருக்கார் இல்லையா, ம் அந்த தத்துவம் இருக்கு இல்லையா, இந்த ஏன்னா சிவ Murugan உக்கு வந்து இதை கொடுத்துட்டாரு.
ஆ ம்
எதை கொடுத்துட்டாரு?
ம்
அரசியலை மெயினாக, ஏன்னா அதில் எக்ஸ்பர்ட் அவர்.
ம் ம்
ஆனால் அந்த அகப்பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கு ஒருத்தர் உள்துறை மந்திரி ஒருத்தர் இருக்கணும்ல, வெளியுறை வெளித்துறையில் இருக்கிற மாதிரி ஹோம் மினிஸ்டர் மாதிரி ஒருத்தர் நியமிக்கணும்.
ம் ஹோம் ஹோம் மினிஸ்டர். ம்
அதை நந்தியை வந்து ப்ளேஸ் பண்ணி இந்த மாதிரி அகத்தத்துவத்தை பூரா நந்திக்கிட்ட, ஏன்னா நந்தி கூடவே இருந்ததுனால அவருக்கு இந்த அகத்தத்துவத்தை முருகர் வந்து போருகர்னு போயினாலே ராம் ராமருடைய போர் அந்த போர்னு வெளியில் அவுட்டில் போயிட்டதுனால இவருடைய புற அந்த நேரத்தில் கூடவே இருந்தவர்கிட்ட இதை சொல்லி சொல்லி மைண்டில் ஏற்றினார், இந்த மாதிரிலாம் இருக்குது குறித்து வச்சுக்கோ அப்படின்னு.
ம் ம் புறம் புறம் ம் ம்
அதை வந்து என்னென்னா நந்தி வந்து Sivan உடைய சொல்ல நந்தி கேட்டு அதை திருமூலருக்கு சொல்ல திருமூலர் எழுதுதான் திருமூலம்ன்ற நூல்.
ம் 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 ஓகே.
அந்த திருமூலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தத்துவார்த்த அரசியல் பூரா அதில் இருக்கும்.
ம் ம்
ஒரு ஒரு அது எப்படின்னு சொல்கிறோன்னா ஆன்மீக அரசியல் பூரா அதில் இருக்கும். அதில்
ம்
இது சைவ சித்தாந்தமாக அப்படியே வளர்ந்தது, சிவ சித்தாந்தமாக வளர்ந்தது.
ம். ம்.
அது இன்று வரைக்கும் அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. சைவ சித்தாந்தத்துக்கு அப்புறம் தான் ஒரு வைணவம் வருது, அது வருது. இன்னும் கேட்டால் இதனுடைய கிளைகள் தான் வந்து கிறிஸ்துவம், முஸ்லீம் எல்லாமே.
அது வழி வழியாக வரதுக்கு தான் இந்த ஆதீன முறை இதெல்லாம்,
ஆதீன முறைகள், ஆதீனங்கள் இதெல்லாம் வந்து கொண்டு போகிறோம்.
லெகசியாக கொண்டு போகிறதுக்கு
பொலிட்டிக்கலுக்கு Murugan, அகத்தை கொண்டு போகிறதுக்கு நந்தி இல்லையா வச்சு இதெல்லாம் போகிறாரு. அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, இது Sivan சொன்னது தான் நாங்கள் செய்கிறோம், Sivan சொல்ல நாங்கள் கேட்டு இதை செய்கிறோம், எங்களுடைய இது இது இல்லைன்னு அவங்களே ஓப்பனாக அடிக்கிறாங்க அதில்.
ம். ம்.
இப்போ இப்படி போனோம்.
ம்.
இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு வந்துடணும்.
ம்.
இப்போ வந்து போர் நடந்தது.
ம். ம்.
ஏகப்பட்ட போர் வந்து Sivan உம் வந்து ஆரம்பத்துலேருந்து போர் சந்திச்சிருக்கார் பிரம்மா கூட இருந்தபோது.
ம். ம்.
அப்புறம் வந்து பார்வதி இறந்த பிறகு தான் அவர் வந்து இனிமேல் நான் அகிம்சை தான் வந்துட்டேன்னு ஒரு சத்தியம் பண்ணிட்டு வந்துட்டார்.
ம். ம்.
முருகருக்கும் தவிர்க்க முடியாமல் போர் வந்துடுச்சு அவருக்கு.
ம்.
ஒதுங்கி பழனியில் போய் விட்டு போங்கடா என்ன விடுன்னா கூட விடலை அவனுங்க.
ம்.
சரி இவனுக்கு துரத்திக்கிட்டே இருப்பானுங்க, அட்ரா திருப்பின்னு அவரும் அடிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வருது.
ம்.
போர் வந்துக்கிட்டே இருந்தது. அப்போ இந்த போர் அனுபவத்தில் என்ன கிடைச்சதுன்னா, அகிம்சையான விஷயத்தை அகிம்சையாக செய்யலாம், எல்லார்கிட்டையும் அகிம்சை செல்லாது.
ம். ம். ம்.
சாம பேத தான தண்டம், இது இவங்க தான் வந்து ஒரு அந்த இது போடுறாங்க.
ம். ம்.
சமாதானமாக போகிறவன்ட்ட சமாதானமாக போகலாம், சண்டைக்கு வர முடியும் சமாதானமாக போக நம்ம கொண்டுடுவான்.
ம். அதான் தண்டபாணின்னு பேர் வரும்.
அதனால் தண்டபாணி. அதனால் அவர் வந்து இதை கரெக்டாக அனுபவத்தில் சொல்லி இதை செய்கிறாங்க.
ம். ம். ம்.
இது செய்யும்போது பல போர்கள் நடந்த போது போர் முறையில் ஒரு வித்தியாசம் இருக்குது.
ம். ம்.
நம்ம வடநாட்டிலையோ ஆரியர்களோ போரில் என்ன பண்ணுவாங்கன்னா, யூரோப்லேயோ போர் நடந்தால் அந்த போரில் வந்து ஆயிரக்கணக்கான பேர் செத்து போயிட்டான்னா, அடிபட்டான்னா அதை அப்படியே போரில் விட்டுட்டு யார் உயிரோடு இருக்கிறாங்களோ அவங்க மட்டும் ரிட்டர்ன் ஆகிடுவாங்க.
ம். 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 ம்.
அந்த அடிப்பட்டவங்களாம் காப்பாற்றி தூக்கிட்டுலாம் வரமாட்டாங்க.
புரியுது. ம்.
அது அது பாஸ்ட் is past முடிஞ்சு போச்சு அது.
ஓகே.
ஏன்னா அது பிரம்மாவனுடைய குணம், அது யூஸ் அண்ட் த்ரோ, அது அன்ஃபிட்டுன்னு விடுவான்.
ம். அன்ஃபிட்.
ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் தொன்று தொட்டு ஒரு பழக்கம் என்ன இருக்குன்னா, ஒரு போருக்கு போனால், சண்டைக்கு போனால்,
ம். ம். ம்.
சண்டைக்கு போனால் கூட காரண காரியம் இல்லாமல் போகிறதில்ல.
ம். ம்.
நியாயம் வந்து வயசான வந்து ஏதோ வந்து வாலிபன் வாலிபனோட சண்டை போடுறது, அந்த மாதிரி பெண்களோட சண்டை போடுறது இல்லை, ஆடு மாடுகள்லாம் வந்து அசிங்கப்படுத்துறது இல்லை, இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க இவனுங்க.
ம். ம்.
அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு வாலிபன் வாலிபன் ஒத்தி கொத்த வாடான்னு சொல்கிறாள் நம்ம ஊரில்.
ஆ, புரியுது.
அது என்ன காரணம்? ஒருத்தன் ரெண்டு பேர் அடிக்கிறது சண்டை இல்லை, ஸ்டேட்டஸ் ஒத்தைக்கு ஒத்து வாண்டது நம்ம ஊருடைய பழமொழி தான்.
ஒரு ஈக்குவல் ஸ்டேட்டஸில் சண்டை போடுங்க. ம். ம்.
அப்போ அந்த ஒத்தைக்கு ஒத்தன்ற அந்த ஈக்குவாலிட்டி, அந்த பழமுறை, இந்த பாக்ஸிங், இந்த இதெல்லாம் வந்து இங்கே தான் இருக்குது.
ம். ம்.
அப்போ அந்த போர் முறை இருக்கு இல்லையா, அந்த போர் முறையை வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, வடநாட்டிலேருந்து வரவன் ஆரியர்கள்லாம் ஓவர்லுக் பண்ணுறாங்க.
ம். ம்.
ஓவர்லப் பண்ணி அடிக்கிறாங்க, ஏத்திக்கெல்லாம் பண்ணுறாங்க.
ஒரு எத்திக் எத்திக் இல்லாமல்.
ஆனால் இங்கே வந்து மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த போரில் அடிப்பட்டவங்க போனவங்க சுத்தமாக இருந்து போனவங்களுக்கு கூட விடுறதில்லை, எல்லாரையும் கொண்டு வந்து புதைச்சி நடுகல் வச்சுருவாங்க.
ம். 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 ம்.
அதில் கால் வாசி அடிப்பட்டவன், கை அடிப்பட்டவன், கண் அடிப்பட்டவன்லாம் கூப்பிட்டு மருத்துவம் பார்த்து அவனை அடுத்த போருக்கு போகும்போது ஆயுத கிடங்கு மற்றது இந்த உள்ளூரில் இருக்கிற போருக்கு உண்டான கருவிகளை பாதுகாக்கிறது செய்கிறது அந்த வேலைக்கு விட்டுருவாங்க.
ம். ம். ம்.
அப்போ என்னென்னா ரீஃபைன் பண்ணுறதுன்னு அர்த்தம்.
ம்.
ஒரு பொருளை பேப்பரே வந்து பழைய பேப்பரை வந்து மறுபடியும் போட்டு புது பேப்பரை மாற்றுறான்ல, இரும்பு பழசில் போட்டு புதுசாகிறாம்ல, ரீஃபைன் பண்ணுறது.
ம். ம். ம்.
மனித சமுதாயத்தையே வந்து கைவிட்டுறதில்லை, முடிஞ்ச வரைக்கும் அவங்கள திரும்ப வந்து ரீசைக்கிள் பண்ணுறது.
ம். ரீசைக்கிள் பண்ணுறேன் அதான். ம். ம்.
இந்த பண்பு வந்து வரணும்னா ரொம்ப தொன்று தொட்டு ஒரு கலாச்சாரம் இருக்கணும்.
ம்.
இது இங்கே இருந்தது. இருந்ததுனால இங்கே வந்து மருத்துவம்னு வந்து ஒன்று இருந்தது.
ம்.
இந்த மருத்துவத்தை அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த காலத்துலேருந்து அடிப்பட்டவங்களுக்கெல்லாம் மருத்துவம் கொடுத்து காப்பாற்றிருக்காங்க.
ம்.
இது அப்போவே வந்து ஆரியர்களுக்கும் தமிழர்களுக்கும் போர் நடந்த போது உயிரை பைசா மதிச்சிருக்காங்க.
உயிரை வந்து ஒரு பெருசாக மதிச்சிருக்காங்க.
உயிர் நேயம்.
ம்.
அவன் வந்து ஒரு அக்ரெசிவான வார்டு.
ம். ம்.
அவன் என்ன நினைக்கிறான், இவன் எப்படி இவனுக்கு போகிறானுங்க, மறுபடியும் மறுபடியும் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கானுங்களே, இது எப்படி இது ரீசப்ளை ஆகிட்டே இருக்குது எப்படி?
ம். ஆர்மி ரீசப்ளை ஆகிட்டே. ம்.
நம்ம ஜெயிக்கிறோம், மறுபடியும் பார்த்தா நம்மளோட டெவலப் பண்ணுங்க அவன் ஆள் இருக்கானுன்னு பார்க்கும்போது அவன் உயிர் காப்பாற்றுறான், எல்லாம் பண்ணுறான்.
ம். ம்.
அப்போ என்னன்னா மருத்துவம் இருக்குது அவன்கிட்ட.
ம்.
இவங்ககிட்ட ராஜாவுக்கு மட்டும்தான் மருத்துவம் இருக்கும், சாதாரண ஆளுங்கெல்லாம் மருத்துவமே கிடையாது.
ம். ம்.
அவன் வந்து தலைவிதியான்னு போய்க்க வேண்டியது தான்.
ம்.
அப்போ ஏதோ லோக்கலில் ஏதாவது இருந்திருக்கும், அவ்வளோதான். ஆனால் மருத்துவத்தை எல்லா மக்களுக்குமான ஒன்றாக ஆக்கிறது இங்கே.
ம்.
அந்த வேலையை யார் செய்கிறாங்கன்னா Sivan காலத்தில் தான் அதிகமாக செய்கிறாங்க.
ம்.
இருக்குது ஏற்கனவே மருத்துவம், அதை போருக்கு பயன்படுத்துகிறாங்க இல்லையா?
ம். ம். ம்.
இந்த மருத்துவ முறை வந்து போரில் அடிப்பட்டவங்களை எல்லாருக்கும் பயன்படணும், இது எல்லா மக்களுக்கும் போய் சேரணும்னு Sivan நினைக்கிறார்.
ம். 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 ம்.
மேல்மட்டத்துக்கு மட்டும் இருந்தால் போதாது, இது எல்லாருக்கும்.
ம். ராஜ வைத்தியம் மட்டும் இருந்தால் போதாது.
ராஜ வைத்தியம் மட்டும் இருந்தால் போதாது.
ம்.
பிரம்மாவனுடைய வைத்தியம் வந்து ராஜ வைத்தியம் தான் இருக்கும், மீதி பேர்கள்லாம் வைத்தியம்லாம் இல்லை, தலையெழுத்தான் போடணும்.
ம். ம். ம்.
ஆனால் கீழகர் வரைக்கும் போய் சேரணும்னா அதை வந்து ஒரு மெடிக்கல் போர்டு ஆக்கி அதை வச்சு சித்தர்களை வச்சு அந்த மருத்துவத்தை எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணுன்றதுக்காக
ம். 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 சித்தர்கள் மூலியமா மக்கள் மருத்துவமாக்குறார்.
மக்கள் மருத்துவம் ஆக்கணும். அதுக்கு தகுதியான ஒரு ஆள் யாருன்னா யார்?
ம். அகத்தியர்.
இந்த அகத்தியர் வந்து வடநாட்டிலிருந்து ஒரு காடு மலைகள் வழியாகவே வந்த, நடந்து வந்த, பல இன்னல்களை தாங்கி வந்த ஒரு எக்ஸ்பர்ட், மெடிக்கல் எக்ஸ்பர்ட் அவர்.
ம். ம். ம்.
அவர்கிட்ட கொடுத்து நீ தலையாக இருந்து இதெல்லாம் பாரு அப்படின்னு கொடுத்த உடனே அவர் பல சித்தர்களை வச்சு மெடிக்கல் போர்டு உருவாக்கி மருத்துவத்தை டெவலப் பண்ணுற வேலையை அவர் பார்க்குறார்.
ம். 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 ம்.
அதனால தான் வந்து அகத்தியருக்கு tamilnadu முழுசும் வந்து
பதினெட்டு சித்தர்களுக்கு தலைவர்
தலைவராக இருக்கிறாரு. ஏகப்பட்ட கோயில் இருக்குது. நீங்கள் வந்து இதை வந்து பின்னாடி முருகனும் ஆதரிச்சார், Sivan உம் ஆதரிக்கிறார். அதனால தான் சிவலிங்கம் இருக்கிற இடத்துல ஏதாவது ஒரு சித்த வைத்தியம் இருக்கும், இல்லை முருகனுடைய கோயில் இருக்கிற இடத்துல ஏதாவது ஒரு வைத்தியம் வைத்தியம் இருக்கும், சித்தர் இருப்பார்.
இன்னைக்கு வரைக்கும் கூட இந்த சித்த மருத்துவம் தான் வந்து மக்கள், எளிய மக்களோட
எளிய மக்களுடைய இதுவாக இருக்குது. அது வந்து அடிச்சுக்க முடியல. அது இடைக்காலத்தில் வந்து கொஞ்சம் வெள்ளைக்காரன், பிரிட்டிஷ்காரன், அலோபதி இதெல்லாம் வந்த பிறகு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு, இந்த முஸ்லீம்ஸ் வந்தபோது இதெல்லாம்.
அலோபதி
ஆனால் அதுக்கு முன்ன வரைக்கும் அதுதான் கொடி கட்டி பறந்துருக்கு. அப்போ அந்த மருத்துவத்தை டெவலப் பண்ணுறதுக்கு அகத்தியரை வச்சு எல்லா வேலையும் பண்ணியிருக்கிறார். இப்போது இந்த மருத்துவத்துக்கான வேலைகளை பண்ண அதே நேரத்தில் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, வணிக ரீதியாக, பொருளாதார ரீதியாக, பொருளாதாரம் இருந்தால் தான் இது எல்லாத்தையும் பண்ண முடியும். அப்போ வந்து இதில் வந்து Sivan உடைய பங்கை விட முருகருடைய பங்கு அதிகம். முருகர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து Sivan உக்கு கூட முதல் சங்கம் வரைக்கும் வந்து Kuberan ஒருத்தன் தான், ராவனுடைய பங்காளி. அவன் கூட இருந்து எல்லாம் அவர் திருமாலுடைய என்ன சொல்கிறதுன்னா ஒய்ஃபோட தங்கச்சியை வீட்டுக்காரன். அவன் இருந்தபோது கொஞ்சம் பொருளாதார ரீதியாக சேட்டுக்கு மாதிரி அவங்க Kuberanன்றவன் கிட்ட கிட்டத்தட்ட இவங்க மாதிரி குஜராத்தி Marwadi கள் மாதிரி, இல்லை குஜராத்திக்காரங்க மாதிரி அவன் ஃபுல்லாக இருந்து பொருளாதாரத்தில் பெருசாக பண்ணிட்டு இருந்தான். ஒரு கட்டத்தில் முருகருக்கு Vinayagar உமே பிரச்சனை வந்தபோது Vinayagar பக்கம் போயிட்டான் இருந்தால் யார்? Kuberan. அப்போ என்ன ஆகி போச்சுன்னா இவங்களுக்கு
இப்போ அம்பானி அதான் மோடி கிட்ட இருக்கிற
மீனாட்சி அந்த பக்கம் போயிட்டாங்க, மோடிட்டு இருந்து டக்குன்னு ஆட்சி மாறினா ஓடிடுறாங்களே, டாட்டா ஒரு பக்கம் இங்க ஒரு பக்கம் போயிடுறாங்களே. அதே மாதிரி அவன் வந்து எங்கே போயிட்டாங்கன்னா மீனாட்சி அந்த பக்கம் போயிட்டாங்க, வீரபத்திரர் அந்த பக்கம் போயிட்டார், ஒரு வீரன் போயிட்டார், மனைவி அந்த பக்கம் போயிடுச்சு. அப்புறம் சித்தரில் வந்து அகத்தியர் ரெண்டு சம்மந்தப்பட்டவங்க தான் அவங்க கூட இருக்காங்க. இப்போ Murugan வந்து அரசியலில் மேலே கொண்டு வரணும், பழனிக்கு இப்போ வந்துட்டார் அவர், திரும்ப ஆட்சி பிடிக்கணும். அதுக்கு வந்து சப்போர்ட்டுக்கு பொருளாதாரம் தேவை. பொருளாதாரத்தில் வந்து ஹெல்ப் பண்ணவர் ஒன்லி ஒன்லி வந்து நாலேஜ் உள்ளவர் வந்து திருமால் தான். அவர் வந்து Kuberan உக்கு பிரச்சனை வந்த உடனே போடா அப்படின்ட்டார் அவர். நீ எங்கே வேணா போ, நான் Murugan உக்கு தான் சப்போர்ட்டுன்னு சொல்லி பொருளாதார அறிவு அவருக்கு உண்டு. அவர் இருக்கிற வரைக்கும் பொருளாதார அறிவு ஓகே. அதுக்கப்புறம் வந்து பொருளாதாரத்தில் சிக்கல்லாம் வந்தது. அப்போ அவர் என்ன பண்ணார்னா, பொருளாதாரத்தை நிலைநிறுத்துறதுக்கு இப்போ நம்ம நல்லா இருக்கும்போது நூறு கோடி கொடுக்குறோம் பெரிய ஆள் இல்லை, கஷ்டப்படும் போது நூறுரூபா கொடுக்குறோம் பெரிய ஆள் இல்லையா? அந்த நேரத்தில் பொருளாதார ஹெல்ப் வந்து யார் பண்ணான்னா வள்ளியனுடைய அப்பா நம்பிராஜன் பண்ணார்.
அவன் என்னன்னா இந்த காட்டில் இருக்கிற பொருட்கள்லாம் எடுத்துன்னு போய் ஹார்பரில்
பொண்ணையும் கொடுத்து நாட்டையும் கொடுத்து.
ஆமாம், அவர் பொண்ணு கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு பொருளாதாரம் இருக்குதுன்னு பிறகு தான் அப்புறம் இந்த கல்யாணமே வைக்கிறாங்க.
ஓகே.
இவருக்கு மிகப்பெரிய பணக்காரங்க யாரும் பொண்ணு கொடுக்க தயாராக இல்லை. யாருக்கு? முருகருக்கு.
ம்.
ஏன்னா அவனை பகைச்சிக்கணுமே, Vinayagar ஐ பகைச்சிக்கணும், அந்தாண்டு பக்கம் இருக்கிற எதிரிகள் Bhrama பகைச்சிக்கணும், இது எதுக்குடா வம்பு அப்படின்னு எல்லாம் ஒதுங்குறாங்க.
ம். Vinayagar
அப்போ பத்தில் இருக்கிறதுல பெட்டர்னு சொல்லி வள்ளியனுடைய வீட்டுக்காரை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அது திருமால் Sivan எல்லாம் சேர்ந்து தான் பண்ணுறாங்க. ஆனால் அவர் ஒரு ஆள் பொருளாதார நாலேஜ் உள்ளவர் நம்பியார்.
நம்பியார்.
ஆனால் கிட்டத்தட்ட இப்போ எனக்கு ஒரு பொண்ணு கொடுத்து ஓரளவுக்கு வசதியாக இருக்கும்போது மாமனார் ஹெல்ப் பண்ணார் இல்லையா, அப்போ நான் கஷ்டத்தில் இருக்கும்போது அந்த மாதிரி.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம பெரிய ஆளாக இருக்கலாம். ஆனால் ஆரம்பத்தில் கரெக்டாக பண்ணார் அவர். அந்த பண்ணதில் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா இந்த படைகள்லாம் திரட்டி வெற்றி பெறதுக்கு அவங்க ஒரு பெரிய மூலமாக இருந்தாங்க. இப்போ வள்ளியை கல்யாணம் பண்ணும்போது போரில் தான் கல்யாணம் பண்ணுறாரு.
ம்.
குழந்தைகள்லாம் எங்கே பிறக்குது? போரில் தான் குழந்தை பிறக்குது.
ம்.
நம்பிராஜனும் முழுக்க முழுக்க வந்து போருக்கு பொருளாதாரத்தெல்லாம் ச கொடுக்குறாரு. ஏதோ பொண்ணு மாப்பிள்ளன்றாங்க. இப்படி போராடி போராடி போர்லேயே நம்ம கூடவே இருந்தவங்களை விட்டுறக்கூடாதுன்றதுக்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா, முருகர்கிட்ட இருக்கிற பெரிய ப்ளஸ் என்னன்னா, Sivan உக்கு இருக்கிற மாதிரியே நன்றி உணர்ச்சி அதிகமாக உள்ளது. Sivan கூட சில டைமில் விட்டு பிடிப்பார், இவர் விடவே மாட்டார். Very strict.
ம்.
ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கு உள்ள வித்தியாசம் தான்.
ம்.
ரஷ்யா கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க, சைனா ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க.
ம்.
இவர் தான் முருகர்.
ம்.
இவர் சொல்கிறாரு, விட்டா முடிக்க முடியாது இவனுங்கெல்லாம் பண்ணுவான்ட்டு.
ம்.
என்னைக்கு ஆபத்து இருக்கும்போது அது Kuberan போன்றவரெல்லாம் அங்கே விநாயகர்கிட்ட போயிட்டீங்கல்ல, நீ எங்கேயே இருங்க இல்லையா?
ம்.
அதனால அந்த இவங்க இருக்காங்கல்ல, இந்த குஜராத்தி சேட்டை, அதை அவங்க அந்த Marwadi இருக்க அந்த இவங்க என்ன சொல்கிறது,
Kuberan.
Kuberan Kuberan ஆளுகளை பூரா அப்படியே மட்டம் தட்டி தனக்கு ஆபத்தில் உதவி பண்ண நம்பிராஜனுடைய ஆட்களை அப்படியே இந்தியா பூரா தூக்குறாரு.
அதான் செட்டியார்கள்.
அவங்க தான் செட்டியார்.
குறவன் குரத்தின்றாங்க, அதான் செட்டியார்.
செட்டியார் அவங்க தான் செட்டியார்.
ம்.
அவங்க வந்து குறவர்னா மலையில் வாழ்ந்த மக்கள், மலை தலைவர்கள்,
ம். Mountain tribes.
Mountain tribes.
ம்.
Mountain tribes வந்து இறங்கி வந்து நமக்கு உதவி பண்ணதுனால இந்த மவுண்டன் ட்ரைபே ஏன் வந்து நம்ம இதுக்கு இந்தியா பூரா ஆக்கக்கூடாது அப்படின்னு இந்த விஷயத்தில் கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் பயம்.
ம்.
யார்? Sivan உக்கு.
ம்.
ஏன்னா Sivan மேலேருந்து கீழே வராரு, இவர் கீழே வந்து ரெண்டையும் பார்த்துட்டார் Sivan Murugan.
ம். ம்.
ஏன் நம்ம நன்றிக்கு இவர் பண்ணவர் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் லைஃப் இருக்கு இல்லையா, அதில் மனைவி இருக்காங்கல்ல, டக்குன்னு தூக்கிட்டார்.
ம். ம். ம்.
தூக்கி இந்தியாவுடைய வணிக உரிமையை அவங்ககிட்ட கொடுத்துட்டார்.
ம்.
அதுவும் இல்லை, அவருடைய முருகருடைய வெற்றியில் வந்து கப்பல் படைகள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
ம்.
ராவணனை வீழ்த்துவோ,
ம்.
ramar அந்த ராமருக்கு உதவி பண்ணி ராவணனை வீழ்த்தும் போதோ, Vinayagar போர் நடக்கும் பொழுதோ அந்த கப்பல் படை ரொம்ப மிகப்பெரிய வெற்றி.
ம். ம்.
சூரபதுமன்ட்டு போய் சண்டை போடுவோம், கப்பல் படை ரொம்ப பெருசாக இருந்தது, யூஸ் ஆகிருக்கு.
இந்த ஓவர்சீஸ் போகிறதுக்கு அது யூஸ் ஆச்சு. ம்.
அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் மொத்தமாக இவங்களுக்கு வந்து அந்த ஹார்பார் பூரா நம்ம கண்ட்ரோலில் வரணும்னு முடிவு பண்ணிட்டார்.
ம். ம். ம்.
ஹார்பார்னு வச்சா என்ன, ஒன்று இலங்கை, ரெண்டாவது சென்னை போன்ற அந்த விசா இது இது பாண்டிச்சேரி,
ம். முசிறிப்பட்டினம், காவிரி பூம்பட்டினம்.
காவேரி பூம்பட்டினம், அந்த பக்கம் போனீங்கன்னா ஒரிசா, வைசாக்கு.
ம். வைசாக். ம். ம்.
விசாகப்பட்டினம்னா என்ன, Murugan பட்டினம், பெரிய Murugan பட்டினம் தான் அது.
Murugan. ம். ம்.
இந்தாண்ட பக்கம் குஜராத்.
ம்.
இத்தனை ஆர்பாரையும் இப்போ வந்து ம மகாராஷ்டிரா இருக்குது இல்லையா, பாம்பே, அப்போ குஜராத் தான் பெருசு.
ம். ம்.
இத்தனை ஆர்பாரையும் அவர் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டார்.
ஸோ கடல் வணிகத்தை வந்து
கடல் வணிகம், கடல் போர்,
ம்.
கடல் வழியாக யாரும் வந்துடக்கூடாது, மிலிட்ரி அப்படி எப்படி வருவான், வந்தால் தரையில் தானே வரணும் அவன்.
மிலிட்ரி. ம். நேவியும் கண்ட்ரோல் ஆச்சு.
நேவி ரெண்டுமே அது கட்டுக்குள்ளே வருது.
ம்.
நேவியெல்லாம் அப்படியே வந்து இதுவாக பண்ணுறார், பிஸ்னஸுக்கு அப்படியே டர்ன் பண்ணுறார், கமர்ஷியல் யூஸ் பண்ணுறார்.
ம். கமர்ஷியல் அண்ட் இது. ம்.
அப்போது அந்த அத்தனை துறைமுகமும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கண்ட்ரோலில் வச்சு அதுக்குண்டான ஆளுங்களை போட்டார்.
ம். ம்.
அதில் தான் வந்து என்னாச்சுன்னா, நம்பிராயனுடைய மகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அந்த ஆரவல்லி கிட்டத்தட்ட அந்த ராஜஸ்தான் ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய சேட்டு இருக்காங்களே, அவங்கெல்லாம் வந்து யாருன்னா நம்பி கிட்டத்தட்ட ஆரவல்லியினுடைய ஹெட் குவார்ட்டர் ராஜஸ்தான் தான்.
ம். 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 ஓகே.
பல பேருக்கு அது தெரியல.
ஸோ நார்த் இந்தியா அரசியலுக்கு ஆரவல்லி கவர்னராக இருக்காங்க. அதுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க ராஜஸ்தான் சேடுகள்.
ராஜஸ்தான் வந்து
ஸோ தென்னிந்திய சூரவல்லிக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க செட்டியார்கள்.
செட்டியார்களாக இருக்காங்க.
ம்.
அவங்க இலங்கை, tamilnadu இதெல்லாம் ஃபுல்லாக வச்சுக்கிறாங்க.
ம்.
இப்போது இரண்டு பேருமே செட்டியார் தான்.
ம்.
ஏன்னா ஆரவல்லியும் சூரவல்லி ரெண்டுமே செட்டியாருடைய பொண்ணு தானே.
ஆமாம், அதுதான் சேட்டுன்னு வருது.
அது அது சேட்டுன்னு வருது, செட்டியார் தான் சேட்டுன்னு வருது.
ம். ம். ம்.
அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வணிகத்தை கையில் எடுத்து பண்ணுறாங்க. இப்போ இதெல்லாம் பண்ணிட்டதுனால என்ன ஆகி போச்சுன்னா பொருளாதார ரீதியாக இவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது.
ம்.
இப்போ இப்போ பொருளாதாரம் இப்போது Kuberan இருந்தால் என்ன பண்ணுவார், அந்த பெரிய லெவலில் இருக்கிற தங்கம் மற்றது கொஞ்சம் ரிச்சான பொருள் இருக்கு இல்லையா, அதை மட்டும் தான் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணும்.
ம். ம். அது ராஜாவுக்கு தேவையான.
ராஜாவுக்கு தேவை துணி, துணிமணி, அது இது இந்த மாதிரி விஷயந்தான் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஆனால் இவங்க வந்த உடனே, செட்டியார் வந்த உடனே
ம்.
மலைப்பகுதியிலிருந்து வந்தனால அவங்க தான் மிளகு, மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சந்தனம், தந்தம், இந்த மாதிரி பொருட்களை வந்து வெளிநாட்டுக்கு கிடைக்காத சில பொருட்களை ஏற்றுமதி பண்ண உடனே இதுக்கு கிராக்கி அதிகமாகி போச்சு.
ம். தந் தந்தம். ம். ம். மயிலிறகு. ம்.
ஏகப்பட்டது பொருளை கொண்டு வந்து கொடுத்துட்டு வாங்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டான். மிளகுக்கு ஒரு மிகப்பெரிய இது வந்ததே வந்து செட்டியார்கள் மூலியமாக தான் வந்தது,
மிளகாரம் வந்ததே மிளகு.
மிளகாக தான் வந்தான்.
ம்.
அப்போ இது வந்து முழுக்க முழுக்க முருகனுடைய பங்கு தான் அதிகம்.
ம். மக்கள் வணிகம்.
மக்கள் வணிகம்.
ம்.
இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறதுனால இங்கே வந்து இந்தியாவில் வந்து வேறு யாரும் வந்து ஒரு டாமினேட் பண்ண முடியாது,
ம். ம். ம்.
யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, வெரி சேஃப்டியாக இருக்குது அப்படின்ற நம்பிக்கையில் தான்.
ம். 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 எல்லா எல்லா டிபார்ட்மெண்ட் மினிஸ்ட்ரியும் க சரி பண்ணிவிட்டு இல்லைங்களா?
ம்
ஹெல்த்து, எஜுகேஷன், மெடிக்கல் இந்த மாதிரி எல்லா இண்டஸ்ட்ரியும் கரெக்ட் பண்ணிட்டு தான் இவங்க வந்து இது Sivan இருந்து மேற்பார்வையில் எல்லாத்தையும் பார்த்துக்கிறாரு.
ம் ஆமாம், பார்த்துக்கிறாரு.
அதனால் அவர் வந்து உலகத்தில் வந்து
Sivan என்ன சொல்லிட்டாருன்னா, எல்லாமே நம்ம வேண்டியவன் தான், எவனும் ஓவர்லுக் பண்ண போகிறது கிடையாது, பண்ண போகிறதில்ல, நான் பார்த்துக்கிறேன், நீ போய்.
ம். யாரும் நம்பிக்கை துரோகம் பண்ண போகிறது. ம். ம்.
அவருக்கு ஒரு எண்ணம் இருக்குது, தான் செய்து முடிக்கிறத நினச்சா அது Murugan மூலியமாக முடிஞ்சிட்டா நமக்கு ரொம்ப சந்தோஷம் நினச்சி தான் அவர் அந்த ஒரு ஐடியாவாக மேப்பை கொடுத்து அனுப்புவார் அவர், இல்லையா?
ம். அவர் குளோபலாக போகணுன்னு ஆசைப்பட்றார். ம். ம். ம்.
நம்ம இதில் பாதியில் வந்துட்டு அந்த அந்த உக்ரைனு விட்டதுலேருந்து தொடங்க, நீ போய் விட்டதெல்லாம் பாரு அப்படின்னு நினச்சி விட்டார்.
லெகசின்றதே விட்டதுலேருந்து தொடங்குறது. ம். ம்.
அவருக்கே ஒரு என்ன தோணுதுன்னா, நம்ம அப்பா ஒரு பெரிய சாதனைலாம் பண்ணியிருக்காரு, ஆனால் அவர் எங்கே இருக்கார்?
ம்.
இமயமலையில் வந்தார்.
ம்.
இமயமலைக்கு அந்த பக்கம் வந்து சைனா இருக்குது, நாகர்கள் அதிகமாக இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்பா அவருடைய பூர்வீகம் அந்த பக்கம் நிறைய இருக்கு.
ம்.
இந்தியாவில் எப்படி மைக்ரேட் பண்ணாங்களா அந்த பக்கம் அதிகமாக இருக்கு.
ம்.
அந்த பக்கமே அப்படியே அலுஃபாக இருக்குது இமயமலைக்கு அந்தாண்ட.
ம்.
அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு தான் உலகம் பூரா போகிறாரு
ம்.
இல்லையா?
ம். இந்த சைடு ரோமு, அந்த சைடு சீனா.
சீனா அவருக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த இடத்துல ஒரு நாகரிகம் இருக்க போய் தான் அவர் வந்து அது Murugan வந்து Sivan உக்கு வருது அது அப்படின்னு நினைக்கிறார்.
ம். ம். ம்.
இப்போ அவருக்கு இங்கே இருக்கும்போது திருமாலுடைய நாகரிகம் தெரிஞ்சு போச்சு.
ம்.
இந்தியாவில் இருக்கும்போது Bhrama வந்து ஈரோப் போன உடனே தெரிஞ்சு போச்சு அவருக்கு.
ம். இப்போ இப்போ அதுதான். இப்போ நீங்கள் இந்த சித்தர்கள் அகத்தியரை வச்சு எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னும் போது இவங்க இந்த உள்ளூரில் இருக்கிற சித்தர்கள்லாம் ஒருங்கிணைக்கிறாங்க.
ஆமாம்,
இந்த கொங்கணர், இந்த கோவாவில் இருக்கிற கொங்கணர், இந்த மாதிரிலாம் இணைக்கிறாங்க. Murugan போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா இந்த அப்டேட் ஆனதுனால தான் ரோம்லேருந்து ரோமபாதர், சைனாலேருந்து போகர், இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இந்த சித்தரில் ஒன்றா இணைக்கிறாங்க.
ம் ஆமாம் ஆமாம், போக அவருக்கு என்ன தெரிய வருதுன்னா, நம்ம ஊர் வைத்தியம் வந்து பேஸ் தொன்மையாக இருக்குது, ஆனால் அதை அப்டேட் பண்ணணும்.
ம். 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 அடிப்படை அப்டேட் பண்ண குளோ குளோபலைசேஷனுக்கு ஏற்ற மாதிரி.
குளோபலைசேஷன் கொண்டு போகணுன்னா சைனாவில் ஒரு வைத்தியம் இருக்குது, யூரோப்பில் சில வைத்தியம் இருக்குது, அப்போ இது இதில் எகிப்து போன்ற ஆப்பிரிக்கா நாடுகளில் சில வைத்திய முறைகள்லாம் இருக்குது.
ம். ம். ம்.
இது எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு இடத்துல சேர்த்தோம்னா குளோபல் வைத்தியமாக மாறும். அதனால தான் சித்த வைத்தியத்திலேருந்து ஆயுர்வேதம் உள்ள வந்தது, மற்றதெல்லாம் வர முடியுது.
ம். ம்.
சித்த வைத்தியத்தை வந்து அப்டுடேட் பண்ண விஷயத்தில் அவருடைய பங்கு, அதை நம்ம அப்புறம் நம்ம அவர் எப்படி வெளிநாட்டில் போகிறாரு என்னன்றதை நம்ம பார்த்துக்கலாம்.
ம். சரி.
ஆக நமக்கு வந்து இந்தியாவில் எல்லாமே ஒரு முழு கண்ட்ரோலில் இருக்குது.
ம்.
Sivan நம்பிக்கையில்
ஒரு மூணு ஜென்ரேஷன் Sivan, Murugan, Murugan உடைய மகள்கள், இந்த மூணு ஜென்ரேஷன் கண்ட்ரோலில் ஒரு ஒரு உலகத்தையே ஆள்றதுக்கான ஒரு தகுதியை வந்து வச்சுருக்காங்க அப்படின்றத பார்ப்போம்.
மகள்கள் ம் வச்சுருக்காங்க. அதனால் Murugan வந்து வள்ளி தெய்வானியை சும்மா விட்டுட்டு போகல, அவங்களுக்கு சரியான பேஸை போட்டுட்டு தான் போகிறாரு இல்லையா?
ம். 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 ஆமாம்.
அதனால தான் அவங்க வந்து நிற்க முடியுது.
அதான் சொல்லணும், மறுபடியும் இந்திரா காந்தி இந்த ஜெயலலிதாவுக்கு வந்த பேஸ், அந்த பேஸ் இருக்கிறதுனால தான் அவங்களால இருக்க முடியுது.
ஆ.
மற்றவங்களுக்கு அந்த பேஸ் கிடைக்கல.
ஓகே.
இப்போ எம்ஜிஆர் வேற ஒருத்தர் செலக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க வேற ஒருத்தர் வந்திருப்பார்.
ம்.
நேரு வந்து வேற ஒருத்தர் செலக்ட் பண்ணி தான் வந்திருப்பாங்க. பட் இருந்தாலும் லெகசியம் வேணும்னு நினச்சி பண்ணதுனால தான் இந்த லெகசியில் வந்தவங்க தான் ஆரவல்லி சூரவல்லி.
ம். ம். ம்.
அது வந்து நம்ம
புரியுது.
புரியுது. இதை மறைச்சிட்டாங்க. ஆரவல்லி சூரவல்லியுடைய வரலாறை டோட்டலாக மறைச்சி அது வெளியில் தெரியாமல் பண்ணிட்டாங்க.
ம். ம்.